ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
உந்து மத களீற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபால மருமகளென பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்காள் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் வீரகலி உண்மை துன்னன் பேர் பாட சிந்தா மறை கையா சீரார் வளையோலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரும் பாவாய்.
இந்த பாட்டு ராமானுஜரவே ரொம்ப ஈர்த்த பாட்டு அப்படிம்பாங்க. ரொம்ப அற்புதமான விஷயம் இதில் இருக்குது. முதல்ல கோயில் வா அதாவது நந்தகோபனுடைய வீட்டு வாயிலில் நின்று வாயில் காப்பன் எழுப்பியாச்சு. பிறகு நந்தகோபனை எழுப்பியாச்சு. அடுத்ததாக யசோதை, பலதேவன், கண்ணன். இந்த பாட்டில் நப்பின்னை எழுப்புதல். நப்பின்னை என்பவள் கண்ணனுடைய மனைவி. எப்படி ராதை எல்லாம் சொல்லுவோமோ அதுபோல் நப்பின்னையும் கண்ணனுடைய மனைவி. இந்த நப்பின்னையை பாடக்கூடிய ஒரு பாட்டு இந்த இதில் இதில் வரும். இந்த இடத்துல ஒன்றுலேயும் வரும். பத்தொன்பதாவது பாட்டிலையும் நப்பின்னையினுடைய பேரை சொல்லுவா ஆண்டாள். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய். என்ன அழகாக வர்ணிக்கிறாங்க பாருங்க. உந்த மத உந்து உந்து மதகளிற்றன், அதாவது மதம் பொங்குகின்ற யானைகளை, எதிரிகளை ஓடச் செய்யக்கூடிய அந்த யானைகளை உடைய யானைப்படையை உடையவன் யாரென்றால் நந்தகோபன். ஓடாத தோல்வலியன், பெருமை மிகுந்த நின்று போர் செய்யக்கூடிய வலிமை உள்ளவன் நந்தகோபாலன் மருமகளே. அப்படிப்பட்டவனுடைய மருமகளாகிய நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி. அது பாருங்க, அவருடைய கூந்தல் வாசனையுடையதான். கூந்தலில் வாசனை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நக்கீரனும் சிவபெருமானும் சண்டை போட்டதாக சொல்கிறோம். இதில் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். சரி, நாங்கள் வந்து உங்கள் வீட்டு வாசல் நின்று ஒன்று அழைக்கிறோம், கோழி கூவிருச்சே, அதையாவது பார்க்கலாம் இல்லையா? அது மட்டுமல்ல, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். கோழி ஒரு பக்கம் கூவுது, மாதவி பந்தல்னா மாதவிங்கிறது ஒரு கொடி, அந்த கொடி படர்ந்து இருக்கக்கூடிய அந்த இதில் உட்கார்ந்துருக்கக்கூடிய குயில் கூவுது. குயில் கூவியதை நீ கேட்டிருக்க வேண்டும், கோழி கூவியதை நீ கேட்டிருக்க வேண்டும். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பாருங்க, கந்தம் கமழும் குழலி, வாசனை பொருந்திய கூந்தலை உடையவள், ஓசை செய்கின்ற வளையலை உடையவள், கையிலே பூப்பந்தை வைத்து கொண்டு ஆடிக்கொண்டிருப்பவள். அப்படிப்பட்ட பெண்ணே, மாதவி பந்தல் மேல் குயில்கள் கூவுகின்றன, வீட்டில் கோழிகள் கூவுகின்றன. நீ யார் தெரியுமா? மதம் பொருந்திய யானைகளை உடைய அந்த நந்தகோபனுடைய மருமகனாகிய நப்பின்னை அல்லவா? எழுந்து வந்து எங்களுக்கு கண்ணபெருமானை சந்திப்பதற்கு வழி செய்வாயாக என்று வேண்டி கேட்கின்ற பாட்டு இந்த பாட்டு. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரற்றார் போர் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரொளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகியானாய் அலியாய்ப் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஏ.
இந்த பாடலில் ரொம்ப அழகான ஒரு ஓமை சொல்கிறார். அதாவது பெரிய மன்னர்களை நோக்கி சிற்றரசர்கள் வருவாங்களாம். வந்து என்ன பண்ணுவாங்களாம், தங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய கிரீடம், அந்த கிரீடம் மௌலின்னு அதுக்கு பேர், அதை வந்து அரசனுடைய காலில் அப்படி படுற மாதிரி வச்சு வணங்குவாங்களாம். அது காரணமாக அவனுடைய காலில் தழும்பு ஏறி போயிருக்குமா. இங்கே அப்படி வந்து வணங்குற போது, தேவர்களும் மற்றவர்களும் வந்து வணங்குற போது அவங்க அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த மகுடத்தில் இருக்கக்கூடிய வைரங்களெல்லாம் சிவபெருமானுடைய கால் ஒளிக்கு முன்னாடி மங்கி போகுதான். சூரிய சந்திரர்களும் நட்சத்திரங்களும் கூட ஒளிமங்கி இருக்கும். இன்றைக்கி நம்ம கேலக்சின்னு சொல்கிறோம், பால் வெளி வீதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பால்வெளி வீதி அத்தனமும் அத்தனை இப்போ இப்போ ஒளி பொருந்தியது. அத்தனை அத்தகைய ஒளி மிகுந்தவனாக இறைவன் காணப்படுகிறான். ஒளி வடிவானவன், ஜோதி வடிவம். இப்போ பாருங்க, இப்படிப்பட்ட எம்பெருமான், அந்த எம்பெருமானுடைய பெருமையை சொல்லி அவன் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் என்று அவ அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாய் என் சொல்லி வாழ்த்தவனேன்னு சொன்ன பாடலை பாடிய மாணிக்கவாசகர் தான் இதில் சொல்கிறாரு. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல். அவருடைய அந்த திருவடியில் வந்து இப்படி வச்சப்ப அந்த மணியெல்லாம் ஒளி இழந்து போச்சான். கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்க தாரகைகள் தாமகள பெண்ணாகி ஆணாகி அழியாய் பெருங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பூம் உணல் பாய்ந்து நீராடையிலோர் எம்பாவாய். இந்த அற்புதமான குளத்திலே நீராட வேண்டும் பெண்ணே, இப்பூம் உணல் பாய்ந்து ஆடையிலோர் எம்பாவாய். அவன் ஆணாகவும் பெண்ணாகவும் இரண்டு மற்ற அலியாகவும் எல்லாமாகவும் வானாகவும் மண்ணாகவும் வழியாகவும் ஒளியாகவும் எல்லாமாக இருக்கிறான். அத்தகைய பெருமிகுந்தவனை நாம் பாட இருக்கின்றோம். பாடுவதற்கு முன்பாக நீராடுகின்றோம். நாம் இதற்குள்ளே குதித்து நீராடுவோம், அவன் புகழ் பாடுவோம் என்று இந்த பாடலிலே எம்பெருமானுடைய பெருமையை, அழகை, ஒளிமிகுந்த தன்மையை அற்புதமாக காட்டுகின்றார் மணிவாசகர்.